பொலிட்டிக்கல் ப்ராப்ளம் இல்லைங்கிறீங்க, அப்புறம் ஏன் அன்டெமோக்ராட்டிக், அன்சிவிலைஸ்டு போன்ற வார்த்தைகள்லாம் ரொம்ப அழுத்தம் திருத்தமா வருது?
அது இல்ல, அந்த சீக்வன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் வந்து கேள்வி கேட்கறாங்க, இவர் வந்து பதில் சொல்றாரு.
ம் ம்
பதில் சொல்ல விடாம கூச்சல் போடும்போது சொல்லக்கூடிய ஒரு வாசம். இப்ப நான் வந்து அண்ணனை பார்த்து நாகரிகமா நடந்துக்கோங்க, டிபேட்ல கத்தாதீங்கன்னு சொன்னா அவரை நான் கொச்சப்படுத்துறேன்னு அர்த்தம் கிடையாது. அந்த மாதிரி அவுட் ஆஃப் கான்டெக்ட் எடுத்துட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையா கனிமொழி அவர்கள் இல்ல அது வாபஸ் வாங்கிட்டாரு இல்லைன்னு சொல்றாரு.
ம் ஏங்க அவரே அந்த வார்த்தையை வாபஸ் வாங்கிட்டாரு, அப்புறம் நீங்க என்ன அது ஒண்ணும் தப்பு இல்லைங்கிறீங்க?
நீங்க எப்படி திருக்கிறீங்கன்னு பாருங்க. கனிமொழி அவர்கள் வந்து முதல் முதல்ல போட்ட சோசியல் மீடியா போஸ்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, தமிழர்களை குறிக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க.
ம் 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 ம்
ஆனா இன்னைக்கு இங்க பாருங்க, I strongly condemn Union Minister Pradhan for his disgraceful remarks calling Tamil Nadu and its people uncivilized.
ம் okay ம்
Kanimozhi அவர்கள் போட்டிருக்கக்கூடிய ட்வீட், தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் நாகரிகம் இல்லாதவர்கள் அப்படின்னு நீங்க சொன்னதை கண்டிக்கிறேன் அப்படின்னு போடுறாங்க. அடுத்த 2 மணி நேரத்துல பிரிவிலேஜ் மோஷன் போடுறாங்க இல்லையா, அதுக்கு அனுப்பியிருக்கக்கூடிய கடிதத்துல என்ன சொல்றாங்கன்னா, திமுக எம்பிக்களை பார்த்து இப்படி பேசுனதை நான் வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்றாங்க. அப்போ அரசியல் தேவைக்காக நீங்க எப்படி எல்லாம் திருப்பிக்கிறீங்க? எம்பிக்களை நாகரிகமா நடந்துக்கோங்கன்னு சொன்னது உடனே தமிழர்களை சொல்லிட்டீங்க அப்படின்னு திசை மாற்றுறீங்க. அதனால இதன் மூலமா நீங்க அரசியல் எப்படி அடையலாம்னு பாக்குறீங்களே தவிர இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுக்கலான்றதை பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறீங்க ஆளும் கட்சியில.
ரைட், ஓகே ஓகே
ஏன்னா அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குது எரிய வச்சுட்டே இருக்கிறதுல.
ரைட்,
அடுத்த நிதியாண்டுல PM Sri இல்லாம நீங்க ப்ரப்போசல் கொடுங்க, நிதி வரப்போகுது, இந்த நிதியாண்டுக்கு என்ன பண்ண முடியும்னு பார்த்துட்டு இருக்கேன்னு அமைச்சர் சொல்லியிருக்காரு. அது அரசாங்க பூர்வமா அறிவிப்பாங்க.
சரி, என்ன வருதுன்னு பார்க்கலாம்.